இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஆம் பிரியமான அன்பு தெய்வச்சனமே, இன்று காலையில எழுந்து நீங்க வேலைக்கு போகலாம், இல்லை ஆஃபீஸ்க்கு போகலாம், இல்லை அநேக தேவைகளுடைய காரியத்துக்கு நீங்க வெளியே போகலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, எந்த கவலை, கஷ்டம், துன்பம் எதுவா இருந்தாலும் அதை தூரமா வைத்துட்டு என் பிள்ளைக கர்த்தருக்கு முன்பாக எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடியதா இருக்கு. நிச்சயமாகவே நீங்க போகிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஜெபத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துக்கு நீங்க போங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களோட கூட இருந்து கர்த்தருக்குள்ள நீங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு ஜெபம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் அப்பா, உங்களுக்குள்ள கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாய் இருப்பதற்காக நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. அப்படியா நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு. சந்தோஷத்தோடு போக கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. Have a blessed day. God bless you.